ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னன்னு பார்க்கலாம். போலீஸ் ஸ்டேஷனுக்கு தவறான இடத்துல இருந்தாங்கன்னு சொல்லிட்டு அபியையும் அப்புறம் விக்னேஷையும் கூட்டிகிட்டு போயிடுறாங்க. விக்னேஷ் அவங்க அப்பா அம்மா கால் பண்ணிடுறாங்க. ராகவ் எடுக்கலன்னு சொல்லிட்டு வாய்ஸ் நோட்ஸ் போட்டுறாரு. ஆனால் எல்லாருமே வந்துடுறாங்க. அவங்க விக்னேஷ் அம்மா இருந்துட்டு செம்மையாக வெளுத்து வாங்குது. ஏண்டி உன்னை பார்த்ததுலேருந்து என் பிள்ளை இப்படி ஆயிட்டாண்டி, உன்னால என் பிள்ளை ஸ்டேஷன் வரைக்கும் வந்துட்டான் அப்படி இப்படின்னு கத்துறாங்க. உடனே விக்னேஷ் இருந்துட்டு, அம்மா அபிக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தம் இல்லை, அன்னைக்கு கல்யாண மண்டபத்தில் சொன்னீங்க, நான் அமைதியாக இருந்தேன். ஆனால் இப்போ வந்து எல்லாம் எனக்கு தெரியும், அந்த மேலே எந்த தப்பும் இல்லை, யாரோ வேணுக்குன்னு பண்ணியிருக்காங்க. ஒரே நம்பர்லேருந்து அபிக்கும் எனக்கும் கால் பண்ணி இங்கே வர வச்சு எங்களை கெட்ட பேர் உண்டு ஒன்று பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறாரு. ஆனால் போலீஸ்கார் இருந்துட்டு அதெல்லாம் முடியாதியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கல கரெக்டாக ராகவ் வந்துடுறாங்க. ராகவ் வந்தோடனே, என்ன சார் யாரு மேடம், யாருன்னு தெரியுமா, அவன் என் பொண்டாட்டி. உங்கள் பொண்டாட்டியா இருக்கட்டும் சார், எதுக்கு சார் அங்கே போகணும் அப்படிங்கிறாங்க. அவர் என் ஃப்ரெண்டு அப்படிங்கிறாங்க. என் பொண்டாட்டி பற்றி தப்பாக பேசுறதுக்கு யாருக்கு ரைட்ஸ் இல்லை அப்படிங்கிற கரெக்டாக ஃபோன் வருது. கமிஷனர் ஃபோன் பண்ணுறாரு. ஏயா ராகவேந்தர் வந்திருக்காரா? ராகவ் ஆமாம் அப்படிங்கல. அவர் பொண்டாட்டி ஏன் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கீங்க? ஏன் எனக்கு மேல இடத்துல இருந்து ப்ரெஷர் வருது. ஏன்னா ராகவ் வர்ற வழியிலே சொல்லிட்டு வந்துடுறாரு கமிஷனருக்கு. அதனால தான் பார்த்தீங்கன்னா அவர் சொல்லிட்டு வந்தது அபி சொல்லிட்டு வந்தாங்கிறது தெரியும் இல்லையா? அதனால என்ன பண்ணுறாங்க, உடனே ரிலீஸ் பண்ணியா அப்படிங்கிற, சாரி சார் சாரி சார் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு, ராகவ் நீங்கள் வந்து இந்த மாதிரி பெரிய இடம்னு சொல்ல வேணாமா அப்படின்னு, ஐயோ அந்த எஃப்ஐஆர்லாம் கிழிச்சு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போங்கம்மா அப்படின்னு சொல்லி அபியையும் விக்னேஷையும் வேற அனுப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் வெளில வர்றாங்க. அப்படியே ரொம்ப thanks அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் விக்னேஷில் வந்து சாரி thanks அப்படிங்கிறாங்க. அபி நீங்கள் நான் தாங்க உங்களுக்கு thanks சொல்லணும், நான் தான் சாரி சொல்லணும் அப்படிங்கிறாங்க. பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விக்னேஷும் அபியும் பார்த்துக்கிட்டே பிரியிறாங்க. உண்மையிலே விக்னேஷ்க்கே கல்யாணம் பண்ணி வச்சிருக்கலாம், பாவங்க, அந்த மாதிரி தான் தோணுது. ரொம்ப நல்ல பையனாக இருக்கார் விக்னேஷ். அதுக்கப்புறம் காரில் வந்துட்டு இருக்காங்க. வர்ற வழியில பேசிக்கிட்டே வராங்க. அபி அப்படியே வச்சக்கண்ணு வாங்காம ராகவ பார்க்குறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது, எதுக்கு அப்படிங்கிறாரு. இல்லை என் மேலே இவ்வளோ நம்பிக்கையாக வந்து ஸ்டேஷனில் வந்து என் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு வந்தீங்களே, அப்போ அந்தளவுக்கு நம்பிக்கை வச்சிருக்கீங்களா அப்படிங்கிறாங்க அபி. உடனே ராகவ் என்ன பண்ணுறாரு, நான் விக்னேஷ் மேலே நம்பிக்கை வச்சிருக்கேன்ல அப்படிங்கிற கோவம் வந்துடுது. அட பாவி, அவர் மேலே நம்பிக்கை வைப்பீங்க, என் மேலே நம்பிக்கை இல்லையா அப்படிங்கல. ஒன்னே யார் நம்புனா அவர் மேலே உள்ள நம்பிக்கையில தான் நான் வந்தேன் அப்படிங்கல. ச்சே, இப்படி ஒரு மனுஷனா இருப்பேன் நான் நினைக்கவே இல்லை. எப்படா அஞ்சலிக்கா குழந்தை பிறக்கும் நான் அந்த வீட்டை விட்டு போகலான்னு இருக்கேன், ஐயோ இந்த கொடுமையா எனக்கு தேவையா அப்படின்னு சொல்லி பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க அபி. இங்கிட்டு பார்த்தா அனு கோயிலுக்கு போகிறாங்க. என்னம்மா இப்போதான் வந்தால் மறுபடியும் வந்திருக்க? இப்போதான் வந்தேன் நான், இப்போதான் வர்றேன். இல்லையே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து வேண்டிட்டு போனியே அப்படி இப்படின்னு அப்படி இல்லாத பொருளையை கிளப்பி விட்றாங்க. அதுக்கப்புறம் அனு அழுதுகிட்டே போயிடுறாங்க. என்னது நமக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்ட்டு. சார் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஃபோன் பண்ணி சொல்லியாச்சு, எங்களுக்கு பணத்தை போட்டு விட்ருங்க, அதெல்லாம் போட்டு விட்றேம்மா அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா முரளி வேறு பிளான் போடுறான். அனு என்ன பண்ணுறாங்க, கிச்சனில் மாவு பிசைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போதைக்கு அபிட்டேருந்து கால் வருது. கரெக்டாக வறண்டால உட்காந்துருக்காரு முரளி. ஃபோனை பார்க்குறாங்க. அபி கால் பண்ணுறாளே அப்படின்ட்டு, நமக்கு எதுக்கு இந்த வம்பு அப்படிங்கிற மாதிரி அனு அனு தங்கச்சிட்டு வந்து ஃபோனு அபிக்கிட்டேருந்து அப்படிங்கிற வேகமாக வர்றாங்க. அப்படியே மாவு கையில் இருக்கிறதுனால அட்டன் பண்ணிட்டு ஸ்பீக்கரை போடுறாங்க. உடனே அக்கா அக்கா சீக்கிரம் வாக்கா அப்படிங்கிறாங்க. யாரோ என்னை 4 ரவுடிங்க கடத்தி வச்சிருக்காங்க அப்படின்னு கத்துறாங்க அபி. உடனே கட் பண்ணிட்டு, லூசு தானேங்க எல்லாரையும் கூப்பிட்டுட்டு போகிறதுல இந்த பிள்ளை என்ன பெரிய 10 பயில்வானுக்கு சமமா அப்படியே இது ஓடுதுங்க. அந்த லொக்கேஷனையும் சேர்த்து அனுப்புதான். இவ்வளோ கஷ்டத்தில் லொக்கேஷனையும் அனுப்புதான். எவ்வளோ அறிவு கொழுந்து தன்னோட மொபைலுக்கு அனுப்பிக்கிட்டு வேகமாக கிளம்பி போகுது. எல்லாம் முரளியோட பிளான் படி கச்சிதமாக நடக்குது. இங்கே அனு வேகமாக ஓடுறாங்க. அந்த இடத்துக்கு போகிறாங்க. போயிட்டு போயில 4 பேர் கரெக்டாக நின்றுட்டு இருக்காங்க.
இந்த பொண்ணு அணுவை பார்த்த கையோட ஏ யாரம்மா நீ அப்படிங்கிறது, இன்னொரு ஆள் மாட்டுச்சுடா அப்படிங்கிறாங்க. ஏய் எங்கடா என் தங்கச்சி அப்படின்னு சொல்லி அடிக்க போகுது. இதுவே ஒரு கொசு, அவங்க நினைக்கிறாங்க மலமாடு மாதிரி பார்த்தா பிடிச்சிடுறாங்க. இவளையும் சேர்த்து கட்டுங்கடா அப்படிங்கல. அணுங்க அபி அப்படிங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழுதுக்கிறாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா முரளி வந்துடுறாரு. அவரோட பிளான் தானே, அடிச்சு துவம்சம் பண்ணுறாரு, எல்லாரையும் அடிச்சு நொறுக்கிறாரு. அதுக்கப்புறம் கை கட்டெல்லாம் அவுத்து விட்றாங்க அபிக்கு. கட்டெல்லாம் அவுத்து விட்டதுக்கப்புறம் அபிக்கிட்ட வராரு. உனக்கு ஒன்றும் இல்லையா அபி, ஒன்றும் இல்லையா அபி அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சிக்கிறாரு, கன்னத்தை பிடிக்கிறாரு. அபி அப்படிங்கிற சீக்கிரம் நீ வீடியோ எடு அப்படிங்கிறாங்க. உடனே என்ன பண்ணுறாங்க, அனு பின்னாடி இருந்து வீடியோ எடுக்கிறாங்க. உடனே அபியை பார்த்து, ப்ளீஸ் அபி, நான் உன் மேலே எவ்வளோ உயிராக இருக்கேன் தெரியுமா, நான் எப்போ இருந்து உன் மேலே பாசமாக இருக்கேன் உனக்கு தெரியுமா அப்படின்னு எல்லாத்தையும் சொல்ல போகிறாங்க. கரெக்டாக ஆகாஷ் வந்து குடியை கெடுத்து விட்றாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ச்சே நான் இந்நேரம் அபிக்கிட்ட எல்லாத்தையும் சொல்லியிருப்பேனே அப்படின்னு முரளி ஒரு பக்கம் புலம்புறாரு, இங்கிட்டு அனு ஒரு பக்கம் ச்சே நான் இந்நேரம் வீடியோ எல்லாத்தையும் எடுத்திருப்பேனே வந்து அபி அணுவும் புலம்புறாங்க. இவர் இந்த ஆகாஷ் குட்டி பாஸ் ஏன் வந்துச்சு அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் என்னாச்சு அப்படிங்கல, இல்லை ஃபோன் வந்துச்சு, வேகமாக அனு மேடம் ஓடி வந்தாங்க அனு, அதனால தான் நானும் ஓடி வந்தேன் அப்படின்னு முரளி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி எல்லாரும் போவோம் அப்படின்னு சொல்லி கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் அபி நினைக்கிறாங்க, எல்லா உண்மையும் நம்ம ஆகாஷ்ட குட்டி பாஸ்ட்ட சொல்லிடுவோம் அப்படின்ட்டு எல்லா உண்மையும் சொல்கிறாங்க. இது இது நடந்துச்சு இப்படி தான் அப்படிங்கல. அட பாவி துரோகியாக இருந்திருக்கானே, எங்கள் அக்காவை கல்யாணம் பண்ணிட்டு இப்படிலாம் அலைஞ்சிருக்கானே, இவனை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு வேகமாக கிளம்புறாரு. ஐயோ நில்லுங்க குட்டி பாஸ் நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி நிறுத்துறாங்க. இப்போ நீங்கள் போய் வம்புழுத்தீங்கன்னா அக்கா அஞ்சலி அக்கா குழந்தைக்கு ஏதாவது ஆபத்து வந்துடும், அக்காவுக்கும் ஆபத்து வந்துடும், அதனால் நீங்கள் எதுவுமே பண்ணாதீங்க ப்ளீஸ், தயவு செஞ்சு இருங்க அப்படின்னு சொல்லி அடக்குறாங்க. இல்லை நான் அவனை சும்மா விட மாட்டேன்னு சொல்லி வேகமாக கிளம்ப இவங்களும் பின்னாடியே வர்றாங்க. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு முரளியை போய் பார்க்குறாங்க. முரளியை பார்த்து சட்டையை பிடிச்சிட்டு அடி அடின்னு அடிச்சு நொறுக்குறாரு. எப்படா நீ இந்த மாதிரி என்ன போச்சு, என் அக்காவை கல்யாணம் பண்ணிட்டு இந்த மாதிரி அவ தங்கச்சி முறை வேணும் மச்சின பொண்டாட்டியை போய் டாவடிச்சு திட்டியா, நீனா ஒரு மனுஷனடா அப்படின்னு காரி துப்பி அப்படியே அடி அடின்னு அடிச்சு நொறுக்கி கீழே தள்ளி விட்டுறாரு. எல்லாரும் கெஞ்சுறாங்க, ஐயோ விடுங்க விடுங்கன்னு. ராகவ பார்க்குறாங்க, என்ன அப்படிங்கல, அதுதாங்க இந்த மாதிரி வச்சிருக்காங்கிறது தெரிஞ்சிருச்சு, பொண்டாட்டிக்கு துரோகம் பண்ணுறான்னு அக்காவுக்கு துரோகம் பண்ணுறான்னு சொல்லிட்டு ஆகாஷ் அடிக்கிறாரு அப்படிங்கல. டேய் விடுறா இருடா, அக்காவுக்கு குழந்தை பிறக்கட்டும்டா அப்படின்னு ராகவ் எவ்வளோ சொல்கிறாங்க. ஆனால் முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, கீழே தள்ளி அப்படியே முரளி என்ன பண்ணுறாங்க, இங்கே பெருசாக ஒரு ஆயுதத்தை எடுத்து வந்து அப்படியே தம்மான்னு அடிக்க பார்த்தா அப்படியே அஞ்சலி என்ன பண்ணுறாங்க, அப்படியே மயங்கி ஏ ஆகாஷ் அப்படின்னு சொல்லி கீழே விழுந்துடுறாங்க. விழுந்த கையோட எல்லாரும் விட்டுட்டு ஓடி வராங்க. அஞ்சலி அக்கா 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 என்னாச்சு அப்படிங்கல, வயிறு வலிக்குது துடிக்குது அப்படியே கோமாக்கு போயிடுறாங்களா. அப்படியே நினச்சி பார்க்குறாரு, ஐயோ இதெல்லாம் சொன்னால் இப்படி நடக்குமா அப்படிங்கல, அதைத்தான் நானும் சொன்னேன் நினச்சி பார்த்தீங்களா அப்படின்னு அபி சொல்ல, ஆமாம் அபி அப்படிங்கல, வேணாம் கொஞ்ச நாள் பொறுங்க, குழந்தை பிறக்கட்டும், பிறந்ததுக்கப்புறம் இவனோட வண்டவாளத்தெல்லாம் தண்டவாளத்தில் ஏற்றிடுவோம் அப்படிங்கிறாங்க. அது வரைக்கும் கொஞ்ச நாளைக்கு ஆடட்டும் அப்படிங்கிறாங்க. இருந்தாலும் இவன் ஒரு விஷக்கிருமி, இவனை எப்படியாவது நம்ம அழிக்கணும், இல்லை நம்மளை எல்லாத்தையும் சாகடிச்சிருவான் அப்படி இப்படின்னு பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலையே, நம்ம அக்காவுக்காக பார்க்குறோம் அப்படிங்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம், இப்படி தான் போகலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.